ಇದ ಗದಗಿಂದ ಬರ್ತಿತ್ತಲೆ ಅವ್ರ್ಗೆ ಒಂದ್ ಜೋಡಿ ಬೇಕತ್ತ ದೋಸ್ತ ಹಾ ಒಂದ್ ಜೋಡಿ ಬೇಕಿತ್ತು ಒಂದ್ ಜೋಡಿ ಸದ್ಯ ಇಲ್ಲ ದೋಸ್ತ ಪಾರಿವಾಳ ನೋಡೇ ಅಲ್ಲೇ ಬರೇ ಅಪ್ಸ್ ಕೊಟ್ ಕಳ್ಸ್ ಬಿಡಲ್ಲ ಜೋಡಿ ಬೇಕು ಸದ್ಯಕ್ಕೆ ಬೇಕು ಅಲ್ಲಿ ಒಂದ್ ಜೋಡಿ ಇರಲ್ಲ ದೋಸ್ತ ಅವು ಹೋಗ್ ಬರ್ತಾವ ನಿಮ್ ದೋಸ್ತ ಅಲ್ಲಿ ನಮ್ ಫ್ರೆಂಡಿ ಬೇಕಿತ್ತು ಅದ್ ಕೇಳಕತ್ತೀನಾ ಅವು ಏನ್ ಮಾಡಿದ್ವಿ ಪಾರಿವಾಳ ಸಾಕಂದ ಮಾಡಿದೋಸ್ತ ನೋಡ್ ದೋಸ್ತ ಅವು ಅವು ಜೀವ್ ಜೀವ್ ಕೊಟ್ಟು ಸಾಕು ಅಲ್ಲ ದುಡ್ಡು ಕೊಡ್ತೀನಿ ದೋಸ್ತ ಅದಕ್ಕೆ

ஐந்து ਦੋਸਤஸ் மூணு ஜெட் பரோ ਦੋਸਤ கட்மனை டேக் பரோ ਦੋਸਤ பாய் ஏ ਦੋਸਤਾ கல் த புரு குத்த நீன் பாயினா ਦੋਸਤਾ கலைய எल्ली காணவ நீன் ஏ ஏன் மாத்தி போற ਦੋਸਤਾ எல்ல ஏன் கேல்ஸ் ਦੋਸਤਾ நீன் சாகடி ਦੋਸਤਾ பாயறேன் ஏன் கேல்ஸ் ஆகாது பத்தைய பற்றா வர கடந்துச்சு ಸ್ವಲ್ಪ அதသက် ₹700 வர பற்றா சின்னப்பா சின்னப்பா ரம்பாரு இல்ல சின்னப்பா சின்னப்பா ரம்பாரு द्या

અંદર મજા છે અહીંયા સેરી અનપેક બ્રો દોસ્તો 16 રૂપિયા કી કોડ લે ઓકે ના કે ના 16 રૂપિયા કી કોડ દે ગાણ નાડો દોસ્તો દોસ્તો નમતા હોલી વગા આયા વગા નમ મત લેના નમ મત મેલે એ ના આવ પડતા ઇશકવા પર

நோட் நம்ம நீ ஏன் மாமன் ய்ய் நீதி ரூபாய் ரூபாய் அந்த ரூபாய் தின்புட்டிவா துடில் வந்து மாவர குட்ரா எமா இதுராலா போறா இதுவா சூட்ல லப்பா چلاபா இதスカ بقى புறக்க இதスカ بقى எமா யுரலா யுரலா நீரா எய் இருளே இருளே மா மாமா அலோ கொடு அந்த யாக்க மாட்டீங்க சலமா இல்ல ரஸ்பிடின கூட யாக்க ஜா மாமா கூட ஏர்ல கூட கூட மாமா மாமா கூட ஏர்ல ஏய் அந்த மாமா 1 ரூபாய் தான் கே ஏய் கொடுடா மாடா 20 ரூபாய்க்கு கொடுடா கொடுடா மாடா நம்ம கொடுதானே என்னப்பா இன்னும் கொஞ்சம் கூடல ஏய் இக்கடை தம்பிக்கே ஒன்னேங்கட சரி தட்டான் போய் விடாமால கார்த்திக் தணங்கறே இல்ல பாள வாடா நீட்டா ஏய் நீ கொடுவா நான் கொடுத்தானா கொடுத்தா